Hi hello welcome viewers, நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருந்துட்டு ஏதாச்சும் இதுக்கு வந்து பிளான் பண்ணி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரையும் வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து வைக்கக்கூடாது, எங்கேயாச்சும் வந்து வெளியே வந்து முடிக்கு அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து துரத்தி விட்டால் தான் வந்து வேலைக்கு ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போடுறாங்க. அதுக்கு வந்து என்கிட்ட வந்து ஒரு நல்ல பிளான் இருக்குது, அது என்ன பிளான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தேன்னா, வெண்பா குட்டி அது வந்து அப்படி பண்ணால் தான் இப்படி வந்து இது வந்து எப்படி எப்படியோ ஒன்று பண்ணால் தான் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து சொல்கிறாங்க. அதுவும் சரிதான், ஆனால் அது சரிப்பட்டு வருமா இது சரிப்பட்டு வருமான்னு எனக்கு தெரில, ஆனால் இதானா ஒன்று சரிப்பட்டு வந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வெண்பாக்குட்டி வந்து சொல்கிறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அந்த பிளானை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காக நம்ம அன்னபூர்ணி வந்து கிளம்பிட்டாங்க. இங்கே நேராக வந்து ஆஃபீஸ் செக்யூரிட்டி கிட்டே வந்து போகிறாங்க. அந்த ஆஃபீஸ் செக்யூரிட்டி வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, விஜய்க்கு வந்து ஒரு மீட்டிங் வந்து முக்கியமான ஒரு கான்ஃபரன்ஸ் மீட்டிங் வந்து போயிட்டுருக்கு. அந்த மீட்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைல் வந்து கொடுக்குறாங்க. அந்த ஃபைல் வந்து பார்த்திங்கன்னா பிங்க் கலர் ஃபைல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாரு. சொன்னதுமே வந்து என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம செக்யூரிட்டி வந்து எப்படியோ வந்து அந்த ஃபைலை வந்து ஆட்டையை போட்டுட்டு வந்துடுறாரு. அந்த ஃபைலை ஆட்டையை போட்டுட்டு வந்து யார்கிட்ட வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லிக்கிட்ட கொடுக்கல, அன்னபூர்ணி கிட்ட வந்து கொடுக்குறாங்க. அன்னபூர்ணி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நேராக வந்து மல்லிக்கிட்ட வந்து எடுத்துகிட்டு போயிட்டு இந்த ஃபைலை வந்து மாப்பிள்ளை வந்து விட்டுட்டு போயிட்டாரு, நீ வந்து எடுத்துகிட்டு போயிட்டு வந்து நேராக வந்து மாப்பிள்ளை கிட்ட வந்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, அது வந்து என்கிட்டயே வந்து சொல்லியிருக்கணுமே, அது வந்து ஏன் உங்ககிட்ட வந்து சொல்கிறாரு, பேசாமல் நீங்கள் எதானோ ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து பண்ணிகிட்டு இருக்காதீங்க பிரியம்மா, ஏற்கனவே வந்து என்னை வந்து சரசம் பண்ணி விட்டுட்டாங்க, நீங்கள் மறுபடியும் வந்து என்னை வந்து சரசம் பண்ணுறதுக்காக வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து சொல்லிகிட்டு இருக்காதீங்க. ஏன்னா வந்து நான் பண்ணுறது எல்லாமே வந்து அவருக்கு வந்து சுத்தமாகவே வந்து பிடிக்காம போயிட்டுருக்கு. நேற்று தான் வந்து என்னை வந்து தாங்கு தாங்குன்னு தூக்கிட்டு வந்தார், அந்த இதுவே வந்து எனக்கு வந்து போதும், என் பொண்டாட்டின்னு சொல்லி சொன்னதே வந்து எனக்கு வந்து போதும், நீங்கள் வேறு அதையும் வந்து கெடுத்து விட்ருவீங்க போல இருக்கே, நீங்கள் எதுவும் வந்து பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்கிறாங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் நம்ம அன்னபூர்ணி வந்து சும்மா விடவே மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து இவங்களை வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா வந்து சேரணும், அதுதான் வந்து எனக்கு வந்து இப்போ வந்து முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ஃபைலை வந்து நீ வந்து கொண்டு போகிற அவ்வளோதான், உன்கிட்ட தான் வந்து கொடுக்க சொன்னார், நீ வந்து ஃபைலை வந்து கொண்டு போ, கொண்டு போய் முதல்ல வந்து மாப்பிள்ளை கிட்ட வந்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்து நம்ம விஜய் வந்து இந்த ஃபைல் வந்து எங்கே போச்சு, இங்கே தான் நான் வந்து வச்சுருந்தேன், இங்கே வந்து ஒரு ரோஸ் கலர் ஃபைல் இருந்துச்சு, எங்கே செக்யூரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது அவர் இருந்துட்டு, சார் அப்படியே எதுவும் ஒரு ஃபைல் எதுவும் இல்லையே, அப்படியே இருந்திருந்தாலுமே வந்து உங்களுடைய மீட்டிங்க்கு ஆரம்பிக்கிறதுக்குள்ளே அந்த ஃபைல் வந்து கண்டிப்பாக வந்து உங்கள் கையில் வந்து வரும், அது எப்படின்றது வந்து எனக்கு தெரியாது, ஆனால் கண்டிப்பாக வந்து உங்கள் கைக்கு வந்து வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம செக்யூரிட்டி வந்து சொல்லிட்டாரு. இதை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம செக்யூரிட்டியை வந்து வளைச்சு போடுறதுக்கு வந்து யார் வந்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, ராஜேஸ்வரி அவங்க வந்து வந்துட்டாங்க. ராஜேஸ்வரி வந்து என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, எப்படியோ இந்த பிளானை வந்து அன்னபூர்ணி போட்ட பிளானை வந்து ஒட்டு கேட்டுட்டு வந்து அந்த பிளானை வந்து கெடுத்தே ஆகணும், மறுபடியும் வந்து இந்த மல்லிக்கு வந்து ஆப்பு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆப்பு வந்து வைக்கிறதுக்காக வந்து ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பண்ணதும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆப்பில் வந்து யார் வந்து மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மல்லி தான் வந்து மறுபடியும் வந்து மாட்ட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சு போச்சு. அப்படியே வந்து அந்த செக்யூரிட்டி வந்து கரெக்டாக உங்கள் ஆன் டைமுக்கு வந்து அந்த ஃபைல் வந்து வந்துருன்னு சொல்லி சொன்னது வந்து நம்ம விஜய்க்கு வந்து கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான ஃபைலு, மறுபடியும் ஒரு ப்ராஜெக்ட்டுக்கான ஃபைலு. ஏற்கனவே வந்து மல்லியால் தான் வந்து ஒரு 18 கோடி ரூபா வந்து ப்ராஜெக்ட் வந்து கேன்சல் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தார். மறுபடியும் இதே மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் வந்து வந்திருக்கு. அந்த ப்ராஜெக்ட்டும் வந்து கேன்சல் ஆகி போயிடுச்சுன்னா வந்து என்ன பண்ணுறது, சோத்துக்கு வந்து சிங்கி அடிக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து நினச்சிட்டு இருக்குவார். ஆனால் ஆன் டைமில் வந்து ஃபைல் வந்து கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றது தான் வந்து அடுத்த எபிசோடு. அப்போ வீடியோ முழுசாக வந்து பார்த்துட்டு நம்ம வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து உடனே உடனே வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் கொடுக்குறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.